BluePix நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்மளோட அரசியல் பார்வையில் ஒரு முக்கியமான விஷயம் அலசுறதுக்காக சீனியர் செய்தியாளர் தாரை ilamathy அவர்கள் இணைந்திருக்கிறாரு. வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
இவரை பத்தி பேசுறேன்னா சப்ஜெக்டே இல்லை, இவரை எல்லாரும் ரவுண்டு கட்டிட்டாங்க நம்ம கமலாலயத்துல அப்படின்னு சொல்றாங்க. நம்ம annamalai தான். அதுவும் இல்லாம நம்ம சட்டமன்ற தேர்தலுக்கு ரெடி ஆகுங்கன்னு சொல்லிட்டாராமே.
அதாவது நாடாளுமன்ற தேர்தல் முடிவே வந்து என்ன ஆக போகுதுன்னு தெரியல. அவரை தவிர மற்ற பாஜக தலைவர்கள் எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா மத்திய அமைச்சர் எல் முருகன், அடுத்தது வந்து தமிழிசை, அதே மாதிரி எல்லாருமே கருப்பு முருகானந்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாருமே வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, நாடாளுமன்ற தேர்தல் முடிவு பற்றியே ஒன்றும் நமக்கு தகவல் இல்லை, அதுக்குள்ளே வந்து annamalai வந்து எப்படா வந்து சட்டமன்ற தேர்தலுக்கு வந்து தயாராகுங்கன்னு சொன்னார் அப்படின்னு அவங்களுக்குள்ளே பேச ஆரம்பிச்சும் போது என்ன சொன்னாங்கன்னா, அண்ணாமலைக்கு எதிராக இப்போ எல்லாரும் பொங்கிட்டாங்க.
ம் ம் ம்
கர்நாடக சிங்கம் கர்நாடக சிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா? கன்னட சிங்கம் வந்து இப்போ அசிங்க சிங்கமாக மாறப்போகுது. ஏன்னா அவ்வளோ பெரிய தில்லுமுள்ளு அந்த ஆள் பண்ணியிருக்காரு.
அப்படி என்ன பெரிய தில்லுமுல்ல அவர் பண்ணிட்டாரு அவரு?
நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்து மேலே அதிமுக மேலே அவர் சொன்ன குற்றச்சாட்டுகளை விட 100 மடங்கு, அதாவது 2 ஆண்டு
அவர் தமிழக மக்களை விழிப்புணர்வோட வச்சிருக்காருங்க. நீங்க அவரை தப்பாவே பேசுறீங்க.
இல்லை,
எப்ப பார்த்தாலும் annamalai டார்கெட் பண்ணி கார்னர் பண்றீங்க.
அப்படிலாம் இல்லை. ஒரு பயிற்சி அப்படின்னா ஒரு தப்பு செய்கிறதுக்கு ஒரு ட்ரையல் பாத் அப்படின்னா கூட அதுக்கு ஒரு காலகட்டம் இருக்குது. ஒரு மாதம், அதாவது கைத்தேர்ந்த ஒரு கிரிமினலாக இருக்கிறவனுக்கு குறுகிய காலம் போதும். ஆனால் புதுசாக வந்து ஒரு தப்பு பண்ணுறான், அரசியலில் வர்றோம்னா கொஞ்சம் மக்களுக்கெல்லாம் நல்லது செஞ்சுட்டு ஏதாவது ஒரு பதவி வந்துச்சுன்னா அந்த பதவியை பயன்படுத்தி சம்பாதிக்கிறதுக்கு பார்ப்பாங்க. ஆனால் annamalai அவர் தலைவராக வந்து 2 வருடம் தான் ஆச்சு. அதுக்குள்ளே என்ன பண்ணிட்டாருன்னா, இந்த கடல்லலாம் பார்த்தீங்கன்னா இரட்டை மடி வலைன்னு இருக்கும், அதை போட்டு அப்படியே அரிச்செடுப்பாங்க, மீன் குஞ்சுகள்லாம் போட்டு அரிச்செடுப்பாங்க. அந்த மாதிரி என்ன பண்ணியிருக்காருன்னா, தேர்தலை வச்சு அவர் வந்து பல நூறு கோடி ரூபாய் வந்து சுருட்டிட்டாரு அப்படிங்கிறது நம்ம குற்றச்சாட்டுலாம் இல்லை. பாஜகனுடைய மூத்த தலைவர்கள் தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா எல் முருகன், tamilisai soundararajan, கருப்பு முருகானந்தம், அதே மாதிரி யார் யார் நயினார் நாகேந்திரன், கன்னியாகுமரியில் பொன்னார், அதாவது டெல்லியிலிருந்து பாஜக வந்து தமிழகத்துக்கு வந்து பாரதிய ஜனதா தேர்தல் செலவாக ஒரு பெரிய தொகையை கொடுத்துருக்கு.
ம் ஏற்கனவே வந்து amit shah அவர்கள் வந்து annamalai மேல கடுப்புல இருக்கிறதா ஒரு தகவல் எப்பவுமே இருக்கு.
அதாவது தேர்தல் தேதி அறிவிக்கிறதுக்கு முன்னால இருந்து amit shah வந்து இவரை நம்பலை.
இவர் சொல்ற கதையை நம்புறதில்ல.
annamalai வந்து 420ங்கிறத நம்ம பார்த்தீங்கன்னா ட்விட்டர் இந்த மாதிரி சமூக ஊடகங்களில் திராவிட சித்தாந்தவாதிகள், அதிமுக பற்றாளர்கள், காங்கிரஸ் ஆதரவாளர்கள்லாம் 420 annamalai தான் சொல்லிட்டு இருந்தாங்க. அண்ணாமலையை வந்து விரைவாக பிரியாணி போட்டுருவோம் அப்படிங்கிறது தான் தேர்தல் நேரத்தில் ஒரு மாதிரி விமர்சனமாக இருந்துச்சு. அதுக்கெல்லாம் அந்த குற்றச்சாட்டுகளை எல்லாம் கூட நம்மள மாதிரி ஒரு நடுநிலை ஊடகவியலாளர்கள் என்ன, ஒரு சின்ன இளம் தலைவர் அவர் இப்போ தான் அரசியலுக்கு வந்திருக்காரு. அதுவும் சாதாரண ஆள் இல்லை, ஒரு IPS படிச்சுட்டு ஒரு போலீஸ் அதிகாரியாக இருந்தவரும் வந்திருக்காரு. இவரை போய் இவ்வளோ தரக்குறைவாக விமர்சனம் செய்கிறாங்களே, இந்த குற்றச்சாட்டுகள்லாம் வந்து நிரூபிக்கப்படலைன்னா அண்ணாமலைக்கு எதிராக இவங்க சொன்னதெல்லாம் இவ்வளோ தொடர்ந்து இவங்க செய்கிற அரசியல் தானா அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு அவப்பேர் வருமே அப்படின்னு நம்மெல்லாம் யோசித்தோம். ஆனால் திமுகவோ அதிமுகவோ காங்கிரஸோ வச்ச குற்றச்சாட்டுகளை விட அதிகமாக இன்னைக்கு அண்ணாமலை மேலே யார் குற்றச்சாட்டு வச்சுருக்காங்கன்னா அண்ணாமலையை சுற்றிக்கிட்டு இருந்தவங்க தான். முதல்லாம் பார்த்தீங்கன்னா தேர்தலுக்கு முன்பு, அதாவது தேர்தலுக்கு முன்னா ஏப்ரல் 19 வாக்குப்பதிவுக்கு முன்பாக அண்ணாமலையை கண்டு எல்லாரும் பயந்தாங்க. இந்த ஆள் என்ன போட்டு கொடுப்பானா, அமித்ஷா கிட்ட என்ன போட்டு கொடுப்பாரா, மோடி கிட்ட என்ன போட்டு கொடுப்பாரா அப்படின்னு எல்லாரும் பயந்துக்கிட்டு இருந்தாங்க.
ம் ம்
அந்த மாதிரி முழுமையான ஒரு கிரிமினலுக்குரிய எல்லா குணநலங்களும் வந்து அண்ணாமலை கிட்ட இருக்கு அப்படிங்கிறது தான் ஒரு பேச்சாக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தென் சென்னையில் போட்டியிட்ட தமிழிசை அவங்க தேர்தல் செலவுக்காக பணம் கொடுக்குறாங்க. அது 2 பகுதியாக பிரித்து கொடுக்குறாங்க. பெரிய அமௌண்ட் அது, பல கோடி ரூபாய் கொடுக்குறாங்க. அதில் தமிழிசையினுடைய ஆதரவாளர்கள் ஒரு கூட்டம், அதே மாதிரி அண்ணாமலையுடைய ஆதரவாளர்கள் கூட்டம். அண்ணாமலையுடைய ஆதரவாளர்கள்லாம் சாதாரண ஆட்கள் இல்லை, மாநில பதவிகளை வகித்திருந்த அவங்க பேரெல்லாம் சொல்லலாம். ஏற்கனவே அவங்க வெவ்வேறு இடங்கள்ல இருந்து வந்தவங்க, அவங்களுக்கு இதே தான் தொழில். எங்கே போனால் 5-10 கிடைக்கும், நம்ம ஆட்டை போட்டு வருவோங்கிறது அவங்களுடைய பிறவி குணம் மாதிரி இருக்குது. 2 பேருக்கும் பஞ்சாயத்து ஆயிடுச்சு, போலீஸ் கேஸ் போயிடுச்சு. இந்த தகவல் வந்து உடனடியாக வந்து தமிழிசை வந்து டெல்லிக்கு சொல்லிட்டாங்க. அமித்ஷா கிட்டையும் சொல்லியாச்சு. அமித்ஷா கூப்பிட்டு விசாரிச்சிருக்காங்க. இங்கே வந்து அண்ணாமலை அவ்வளோ தில்லுமுழு பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. இது தேர்தல் நேரம் இல்லாமல் இருந்தால் அண்ணாமலை வந்து டெல்லியில் வந்து இந்த வீட்டு சிறைம்பாங்க இல்லையா, வீட்டுக்குள்ள வச்சு குத்திருப்பாங்க. அந்த அளவுக்கு அமித்ஷா வந்து மோடி அண்ணாமலை
ஏன் அண்ணாமலை மேல இவ்வளோ பேருக்கு வன்மம் சார்? வெளியில தான் இருக்குன்னா உள்கட்சியில எதுக்கு இவ்வளோ வன்மம்?
அதாங்க, இது ஒரு பழமொழி உண்டு, தேன் எடுக்கிறவன் புறங்கைய நக்குவான் அப்படின்னு. ஆனால் இந்த ஆள் என்ன பண்ணிட்டாருன்னா அண்ணாமலை தேனை அடையவே சாப்பிட்டாரு. தேன், ஆமா, தேனை உற்பத்தி பண்ணும்ல ராணி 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 தேனிம்பாங்க அதை, அதுதான் உற்பத்தி பண்ண.
தேன் அடை.
அது அந்த ஆயிரம் கணக்கான தேனீகள் இருந்தால் கூட ராணி தேனி இருந்தால் தான் வந்து தேனே உற்பத்தி ஆகும்பாங்க. அதையே ஒரு பிரியாணி போட்டு சாப்பிட்டாரு அண்ணாமலை.
அவரோட கட்டப்பா ஒருத்தர் இருந்தார், அமர் பிரசாத் ரெட்டி. அவரெங்க காணாம போனாரு?
அமர் பிரசாத் எல்லாம்
2 வாட்டி லாரியில கூட்டின்னு போனாங்க இப்ப போலீஸ் ஜீப்ல. அதுல என்ன தூக்கி பாரு, முடிஞ்சா அரெஸ்ட் பண்ணி பாரு.
அவரெல்லாம் இப்ப சிக்கனாருன்னு வச்சுக்காங்க.
அடடா என்ன வசனம், பஞ்ச் டைலாக.
இன்னைக்கு வந்து ஒரு வார்த்தை பேச சொல்லுங்க பார்க்கலாம். அமர் பிரசாத் ரெட்டியா போட்டு குத்து.
வந்துட சொல்லுங்க, பொன்னேரி பக்கம் போலீஸை வர சொல்லுங்க, முதல்வர் என்னை பத்தி பேச சொல்லுங்க. என்ன அடி ட்ரெண்டிங்ல இருந்தாரு.
தேர்தல் முடிவு தமிழ்நாட்டினுடைய தேர்தல் முடிவு மட்டும் இல்லைங்க, அகில இந்திய தேர்தல் முடிவும் தெரிஞ்சு போச்சு. யாருக்கெல்லாம்? தமிழ்நாட்டில் இருக்க பாரதிய ஜனதா முன்னணி தலைவர்களுக்கெல்லாம் தெரிஞ்சு போச்சு. ஒரு ஆமாம், 10 ஆண்டு காலம் பாஜக ஆட்சி, பிரதமர் மோடி அவர் உலகத் தலைவராக வந்து எல்லா நாடுகளும் அமெரிக்கா, ரஷ்யா, ஆமாம் அமெரிக்கா, ரஷ்யா, பிலிப்பைன்ஸ், இத்தாலி, நாட்டில் எத்தனை நாடு இருக்கோ அத்தனை நாடும் மோடி தான் இன்னைக்கு கொண்டாடுறாங்கன்னு சொல்லும் போது எவ்வளோ பெரிய மனிதர்.
இதான் ரிசல்ட் எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. டிஜிட்டல் தலைவர்னு சொல்லலாம்.
எனக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
பெருமையா இருக்கு.
ஆமாம் ஆமாம், நாம் சில நண்பர்கள் கூட மோடியை வந்து கேவலமாக பேசும்போதெல்லாம் என்னையா உலகத் தலைவரை போய் இவ்வளோ கேவலமாக பேசுறீங்கன்னு. முந்தானத்து ஒன்று பேசியிருக்காரு, இவர் உலகத் தலைவரா இல்லை இந்திய நாட்டினுடைய பிரதமரா?
எருமாடு மேட்டர் தானே, எருமாடு ஒண்ணு புடிங்க அவங்ககிட்ட குத்துருவாங்க, இவர் எல்லாத்தையும் புடிங்க குத்துறதுலயே இருப்பாரு.
எருமாடு மாற்று. ஏங்க, ஒரு மாவட்ட அளவில் கூட இந்த மாதிரிலாம் வந்து பிரச்சாரம் பண்ண மாட்டான். நம்ம திமுகவில் வந்து ஆபாச பேச்சாளர்கள்லாம் சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஆட்கள் கூட புத்திசாலித்தனமாக பேசுவாங்க. கொஞ்சம் ஆபாசம் இருக்கும், ஆனால் சப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக இருக்கும், நம்ம கேள்விப்படாத மாதிரி. ஒரு கிராமத்தில் 2 எருமை மாடு வச்சிருக்கிறோன்னு அவங்ககிட்ட இருந்து ஒரு எருமை மாடை பிடுங்கி காங்கிரஸ் வந்து வேற ஒருத்தருக்கு கொடுத்துட்டுன்னு ஒரு பிரைம் மினிஸ்டர். ஏங்க, நீங்கள் இந்தியாவில் மட்டும் அவர் பேசுகிற பேச்சுகளை நம்ம கவனிக்கலை, உலக நாடுகள் கவனிக்குது. ஏன்னா இன்னைக்கு இந்தியாவில் நடக்கிற எந்த ஒரு தகவலாக இருந்தாலும் அமெரிக்காவில் இருக்கிற புகழ்பெற்ற மீடியாக்கள் வந்து அதை ஒளிபரப்புறாங்க. முத மாதிரிலாம் பிரிண்ட் மீடியா கிடையாது. இன்னைக்கு பேசுனது நாளைக்கு வரணும். அவர் பேசிகிட்டு இருக்கும்போதே லைவ் போகுது. உலக நாடுகளில் எல்லா இடங்கள்லையும் இன்னைக்கு தமிழர்கள் இருக்காங்க, இந்தியர்கள் இருக்காங்க.
இல்ல டிஜிட்டல்ல bjp லீடிங்ல இருக்காங்க. என்ன பேசணும் அடுத்த செகண்ட் உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் அந்த நியூஸ் போயிடுது.
ஆமாம், ஏன்னா பிரைம் மினிஸ்டர் அவர் ஒரு இடத்துக்கு வரதுல இருந்து எல்லாம் அவர் முடிச்சுட்டு போகிற வரைக்கும் லைவ் காட்டுறாங்க. ஸோ அப்போ உலக நாடுகள் இருக்கப்ப நான் இருக்கேன்னு வச்சுக்கோங்க, நான் அமெரிக்காவில் இருக்கேன், நான் ஒரு வேலைக்காக போயிருக்கேன். என் கூட வந்து வெறும் இந்தியாவை சேர்ந்தவன் அல்லது தமிழர் நாட்டை சேர்ந்தவன் மட்டும் இல்லை, வேறு நாடுகள் ஆஸ்திரேலியா, சைனா, இந்த மாதிரி ஒரு உலக நாடுகள்ல இருந்து பரவலாக இருக்கிற மக்கள் தான் அந்த நிறுவனத்தில் வேலை பார்ப்பாங்க. அவன் கேட்பான்ல, ஹிந்தியில் பேசுகிறாரு ஆனால் டைட்டில் கார்டு இங்கிலீஷில் போடுவாங்கல்ல, அவன் பார்ப்பான், எருமை மாடு, what is எருமை மாடு அப்படின்னு ஒரு சீனாக்காரன் கேட்டான்னு வச்சுக்கோங்க, ஒரு இந்தியனை பார்த்து எவ்வளோ கேவலமாக இருக்கும். இன்னைக்கு உலக அரசியலில் நம்ம என்ன பண்றோம்,
இது தெரிஞ்சுதான் பேசுறாங்களா இல்ல ஏதோ பேசணும்னு பேசுறாரா?
வேணும்னே பேசுறாருங்க. அவருக்கு ஒரு மாதிரி பதற்றம் வந்துருச்சுன்றாங்க. ஒரு பிரைம் மினிஸ்டர் ஏங்க, இப்போ நீங்கள் நான் நம்ம இந்த யூடியூப்ல பேசுகிறோம்னு வச்சுக்கோங்க, எவ்வளோ பொறுப்பாக ஒரு வார்த்தையை நம்ம யோசிச்சு, ஆமாம், எந்த வார்த்தையும் நம்ம பேசணும் காயப்படுத்த அர்த்தம் இருக்கணும்ல, ஒரு அர்த்தம் இருக்கணும்.
வார்த்தையை பின்விளைவுகளை யோசிச்சு தான் பேசுறது. யார் மனசையும் காயப்படுத்தக்கூடாது, அர்த்தம் இருக்கணும்.
நம்ம ஆமாம், அரசியலை நம்ம முழுசாக கரைச்சி குடிச்சா கூட சொல்கிற வார்த்தைகள் நாளைக்கு ஒரு வந்து பார்வையாளர்களோ அல்லது கேட்குறவங்களோ என்னடா இவங்களுடைய இவ்வளோதானா அப்படிங்கிற மாதிரி வரணும்னு நம்ம எவ்வளோ யோசிக்கிறோம், நிறைய படிக்கிறோம், தகவல்கள் நண்பர்கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிறோம்.
போற போக்குல வளரக்கூடாது. ஸ்டாண்டர்ட் இவ்வளவுதானு இது பண்ணிடக்கூடாது.
ஒரு பிரைம் மினிஸ்டர் உலகம் ஃபுல்லாக நம்ம இந்திய அரசியலை பார்த்துட்டு இருக்கும்போது ஏன் நான் இதை சொல்கிறேன்னா, நீங்கள் இதுக்கு முன்னே பார்த்தீங்கன்னா விபி சிங் உலகம் போற்றுன ஒரு தலைவர், அவருடைய சிந்தனை. அதுக்கடுத்து மன்மோகன் சிங், ராஜீவ் காந்தி, மொரார்ஜி தேசாய், அதே மாதிரி ஐகே குஜரால், எல்லாமே வார்த்தைகள். அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, பதவிகள் உயர உயர உச்ச பதவிக்கு வரும்போது பேசவே கூடாதும்பாங்க. ஏன்னா நீங்கள் சொல்கிற ஒரு வார்த்தை வந்து 1000 அர்த்தங்களை கொடுக்கறதா இருக்கணும். அப்போதான் வந்து ஒரு உயர்ந்த பதவிக்கான.
அதாவது ஸ்போர்ட்ஸ்ல ஒண்ணு சொல்லுவாங்க, சச்சின் நெவர் ஸ்பீக்ஸ், பேட் ஒன்லி ஸ்பீக்ஸ், அதாவது பேச மாட்டார். அவரோட பேட்டை தான் அவரோட விமர்சனங்களுக்கு எல்லா விஷயங்களுக்கும் பேசணும். ஒரு பெரிய பதவியை போக பதவின்னு மட்டும் இல்லை, நம்ம லெவல் உயர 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 கொஞ்சம் குறைச்சிக்கணும்.
அப்படி நீங்கள் பிரைம் மினிஸ்டருடைய சிந்தனை இந்த மாதிரி போகும்போது அண்ணாமலை வந்து மோடியை பயன்படுத்திக்கிட்டாரு அப்படின்னு இங்கே வேற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. நல்லா நாடகம் ஆடி அப்படியே பவ்யமாக இந்த அமாவாசை மாதிரி ஒரு படம்.
நான் பாத்துக்கிறேன்க்கா, நான் பாத்துக்கிறேன்க்கா, நீங்க அமைதியா, நான் பாத்துக்கிறேன்க்கா.
ஆமாம் ஆமாம், அதாவது டெல்லியிலேருந்து கொடுக்குற பணத்தை வச்சுட்டு.
பத்திரிகையாளர் ஒரு கேள்வி கேட்கக்கூடாது. நீங்க அங்க கேட்டீங்களா, நீங்க எங்க கேட்டீங்களா, உங்க சம்பளம் எவ்வளோ, உங்களுக்கு என்ன, இவரு தான் யூடியூப் எல்லாம் உள்ள வர வேணாம் சொல்ற.
ஆமாம்
இந்த மாதிரி கோத்து விடுற வேலையை பக்காவா செய்யறாரு.
ஆமாம், அப்போ வந்து மோடி கிட்ட நல்ல பேர் வாங்கணுங்கிறதுக்காக சில விஷயம்லாம் பண்ணார், சித்து வேலையெல்லாம் பண்ணார். என்னன்னா அதுக்கு தான் நீங்கள் சொன்ன அந்த அமர் பிரசாத்லாம் உதவுனாங்க. 1 லட்ச ரூபா கொடுத்து ஒரு 100 பேரை கூட்டிகிட்டு வாங்கினா அதில் வந்து 50,000 அவர் ஆட்டையை போட்டுருவார். அவர் ஒரு ஏஜென்ட் வச்சிருப்பாரு, அவருக்கு 50,000 கொடுப்பாங்க.
சினிமால தான் ஏஜென்ட் இருப்பாங்க அதுக்கு.
ஐயோ, நீங்கள் வந்து இது எல்லாமே ஏஜென்ட் கூட்டம் தான். அமர் பிரசாத் ரெட்டி, நான் இன்னொரு பேர் சொல்லுவேன், அவர்லாம் பாவம் ஒரு பெரிய சமுதாயத்திலிருந்து வந்தவர். அவரெல்லாம் ஏன்னா அவர் ஏற்கனவே இன்னொரு இயக்கத்திலிருந்து தான் வந்தார். இவங்களுக்கு எல்லாம் வேணாம் வேணாம் வேணாம்.
யாரு பேரை சொல்லிடுங்களேன். ஓகே, மரியாதை நிமித்தமாக.
அது என்னன்னா மரியாதை நிமித்தம் இல்லை, அவர் சார்ந்த சமுதாயத்தை நம்ம வந்து கேவலப்படுத்துற மாதிரி இருக்கும், அது வேணாம்.
சரி.
இந்த எல்லாமே கொள்ள கூட்டம் தாங்க. அண்ணாமலை ட்ரைனிங் இல்லை, உண்மைதான் உண்மைதான்.
என்ன ஓப்பனா கொல்ல கூட்டன்றீங்க?
நான் சொல்லிங்க, தமிழிசை சொல்லியிருக்காங்க, எல் முருகன் சொல்லியிருக்காங்க. அதான் நான் முதல்ல சொன்னேன், amit shah சாட்டையை வச்சுக்கிட்டு இருக்காராம் tamil nadu இந்த 7 கட்ட தேர்தல்.
ஆமா, வந்தாலும் ஏக்மார்
amit shah வந்து தேர்தல் முடிவை பத்தி கவலையே படல. அண்ணாமலையை லெஃப்ட் அண்ட் ரைட்டு கதற கதற, அதான் சொல்லுவாங்கல்ல லாக்கப்பில் வச்சு.
முட்டு சந்தில கூட்டு போய் கதற கதற அப்ப கூட வாய் தரேன்னு சொல்ல, அப்ப கூட பிரதமர் மோடி தான் வருவாரு, பாஜக 20 சீட்டு வரும்.
ஆமா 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 அண்ணாமலை சொன்னார்ல, நான் வந்து கர்நாடகாவில் எவ்வளோ பேரை வந்து நான் வந்து லாடம் கட்டினேன்னு. அண்ணாமலைக்கு லாடம் கட்ட அமித்ஷா ரெடியாக இருக்கார் இப்போ. அதனால நான் என்ன சொல்கிறேன், இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன், 1 கோடி ரூபாய் கொடுக்குறாங்க, நீங்கள் வாங்கி ஒரு தேர்தல் செலவுக்கு கொடுக்கும்போது ஒரு 5 லட்சம் 10 லட்சம் இதை எடுக்கலாம். ஏங்க 1 கோடியும் நீங்கள் ஆட்டையை போட்டு வேற.
அது மிஸ்சலேனியஸ் இதர செலவுகள் போட்டு போக வேண்டியதுதானே.
ஆமாம், யாருக்கிட்ட இருந்து இந்த கூத்தெல்லாம் நடந்திருக்கு? tamilisai soundararajan அவங்க ஏற்கனவே பாரதிய ஜனதா தலைவராக இருந்து தேர்தலை சந்திச்சவங்க. அவங்களுக்கு தெரியுமில்ல, மத்திய அரசுங்க, அதாவது பாஜக மேலிடத்துல இருந்து ஒரு தேர்தல்னா இவ்வளோ தொகுதிகள் இருக்குது, இவ்வளோ தொகுதிகளுக்கு கணக்கிட்டு அவங்க பணம் கொடுப்பாங்க. அவங்க நடத்தின அந்த தேர்தல்லாம் நல்லா தான் இருந்துச்சு 2019 இந்த குழப்பங்கள்லாம் இல்லை. அதனால தமிழிசை வந்து கடும் கோபத்தில் இருக்காங்க அண்ணாமலை மேலே. விசாரணை நடந்துகிட்டு இருக்குன்றாங்க.
அப்படியா?
ஆமாம், அமித்ஷா நியமித்த ஒரு முக்கியமான பாஜக மேலிட தலைவர் அண்ணாமலை கிட்ட எல்லா விதமும் கேள்விகள்லாம் விசாரணைலாம் நடந்து முடிஞ்சிருச்சு. அண்ணாமலை மோசடி பண்ணியிருக்காரு, சீட்டிங், மோசடிங்கிறது கிடையாது, ஏமாற்று பேர்வழி, சொந்த கட்சியை பணத்தினுடைய கொள்ளையடிச்சவர், இந்த மாதிரிலாம் உண்மையான தகவல்கள்லாம் திரட்டிட்டாங்க. அத்தனையும் அமித்ஷாவுக்கு போயிடுச்சு. இப்போ வந்து இவர் வந்து முத மாதிரிலாம் வந்து
இப்ப dmk ஃபைல்ஸ் போய் annamalai ஃபைல்ஸ் அவருக்கே அந்த ஃபைல் அனுப்பிட்டாங்க.
ஏங்க dmk ஃபைல்ஸ்லாம் ஏற்கனவே பொது தளங்கள்ல இருந்தது தான். எல்லா அந்த முன்னாள் திமுகவோட பெருந்தலைகள் எல்லாம் அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, அதெல்லாம் காலங்காலமாக இருக்கிறது.
ஒன்றும் பெருசா சொல்லிக்கிற மாதிரி இல்லை.
ஆனால் நீ வந்து ஒரு நேர்மையான அரசியலை முன்னெடுத்த அதை இதை எடுத்தெல்லாம் சொன்னல.
சொந்த வீட்டிலே திருடுறது,
ஆமாம், சொந்த வீட்டிலே திருடுறது பெரும் கொடுமை. அதாவது ஒரு 2 வருஷம் அரசியல் கற்றுக்கிட்டு நீங்கள் அவர் காலம் காலமாக இருந்தால் கூட எவ்வளோ சம்பாதிக்க முடியும்னு கணக்கே பார்க்க முடியாத அளவுக்கு பணத்தை அதில் ஆட்டையை போட்டார்.
ஆளுங்கட்சிக்கு ஈக்குவலா சம்பாதிக்கிறதா பேசுறாங்க.
ஆளுங்கட்சியை மிஞ்சிட்டாருங்கிறது தான் பிரச்சனை.
எல்லா மணலாரியும் எல்லாம்
இல்லை இன்னைக்கு வந்து அதான் கற்பனையே செய்ய முடியாத அளவுக்கு ஒரு கிரிமினல் ஆகி எங்கெங்கெல்லாம் முதலீடு செய்யலாம் அப்படின்னு இவர் முதலீடு பண்ணியிருக்காரு. ஆனால் எல்லாமே ஆவணங்களாக இருக்கு. அது எங்க எந்த ஆவணம்? தமிழக அரசு துறைகள் இருக்கு இல்லையா, அங்கே பதிவு செஞ்சப்பட்ட ஆவணம். தம்பி நீ வா, நீ பதிவு பண்ணு, நீ எந்த நிலத்தினாலும் வாங்கு, நீ எந்த செங்கல் சொன்னாலும் வையின்னு தமிழக அரசே அவரை உற்சாகப்படுத்தி நிறைய சொத்துக்களை வாங்க வச்சிருக்கு. அப்படியே கொடுக்க போறாங்க ரிப்போர்ட்டை. தமிழக அரசு வந்து அண்ணாமலைக்கு எதிர், ஆமா ஆமாம், தமிழக அரசு அண்ணாமலைக்கு எதிராக எதுவுமே செய்ய தேவையில்ல.
அதான் குழி தோண்டி வச்சிட்டாங்க, நீயே வந்து குதி.
ஜூன் 4க்கு அன்னைக்கு annamalai tamil nadu ட்டில் இருந்தாருனாவே அவருக்கு ஒரு பெரிய அது சுதந்திரம் மாதிரி.
அன்னைக்கு வேற பிறந்த நாள் வேறயாங்க அவருக்கு.
அதான் அங்கே கூப்பிட்டுருவாங்க, டெல்லிக்கு வர சொல்லிட்டாங்க. ஜூன் 4ல அவர் வந்து டெல்லியில் தான் இருப்பார். அவர் அன்னைக்கெல்லாம் வந்து அங்கே தேர்தல் முடிவு பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அங்கே வந்து அவருக்கு பிரியாணி, கோயம்புத்தூர்ல தான் annamalai பிரியாணி போடுறாங்க.
கிணத்த காணோம் தான் கதை.
ஆமாம் ஆமாம், இப்போ டெல்லியில் வந்து அவங்க சுவையாக ஒரு பிரியாணிக்கு எல்லாமே மசாலா கிசாலா ரெடி பண்ணி வச்சுட்டாங்களாம். இவரை போன உடனே போட்டு தாக்கிடுவாங்க.
ஓகே, annamalai பத்தின சப்ஜெக்டை எடுத்தாலே வந்து உங்ககிட்ட அந்த எக்ஸ்க்ளூசிவ் தகவல் வருது. இன்னும் பல தகவல்கள் வந்து எங்களோட நேயர்களுக்கு கொடுப்பீங்கன்னு நினைக்கிறோம். மீண்டும் ஒரு காணொலியில் என்னாச்சு சொல்லுங்க, ஏதோ சொல்ல வரீங்க,
இல்லை அதான் ஏதாவது இது சிரிப்பாக காமெடியாக நம்ம பேசினா கூட உள்ள ஆதங்கம் மாதிரி இருக்கும் பாருங்க.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
ஒரு இளம் தலைவர் வந்திருக்காரு, ஏன்னா அவரை நம்பி நிறையா இளைஞர்கள் போனாங்க, பாவம் தேசபக்தர்களாக மாறி போனாங்க. ஒரு யார் மேலேயுமே நம்பிக்கை இல்லாமல் போகுது. நம்ம திரும்ப திரும்ப என்ன சொல்றோம், annamalai என்ன சொன்னார், 2 திராவிட கட்சிகளுக்கு மாற்றா நாங்கள் வந்திருக்கோம் அப்படின்னாரு. கொஞ்சம் நம்ம சின்ன சின்ன பசங்கள்லாம் இந்த தேசபக்தி அது இதுன்னு, இந்த ஆர்ஆர் இந்த தமிழறிவு மணியன் இந்த மாதிரி ஆட்கள்லாம் வேற இந்த 2 திராவிட இயக்கங்கள் வேணாம்லாம் சொன்னாங்கல்ல. இப்படி ஒரு மாற்று சிந்தனை வருதுன்னு வச்சுக்கோங்க மக்கள்கிட்ட, இளைஞர்கள்ட்ட. பரவாயில்லடா இந்த அரசியல் வேணாம், ஒரு புது அரசியலுக்கு போகணும். அவங்களும் இருந்தாலும் பலி கொடுத்துருக்கான் பாருங்க. ஏன்னா இளைஞர்கள்லாம் நீங்கள் ஃபாரின்ல இருந்தெல்லாம் நிறைய பேர் வந்தாங்க. எல்லாருடைய உழைப்பையும் எல்லாருடைய நல்ல எண்ணத்தையும் இந்த ஆள் குழி தோண்டி புதைச்சிட்டான். ஒரு இந்த வயசுக்கு அதாவது அண்ணாமலையுடைய வயசுக்கு கீழே நீங்கள் பார்த்தீங்கன்னா தென்காசியில் ஒரு ஐடி ப்ரொஃபஷனலுங்க அவர். அவர் அமெரிக்கா மாதிரி நாடுகளில் இருந்தால் அவர் மாதம் வந்து 100 கோடி ரூபாய் கூட சம்பாதிக்கிற முடிய அளவுக்கு ஸ்கில் உள்ளவர். அவர் அதெல்லாம் விட்டுட்டு வந்து தென்காசியில் உட்காந்துட்டு பாஜகவை வளர்ப்பதற்காக நிறைய திட்டங்களை செஞ்சார், சேவையாற்றினார். அப்படிப்பட்ட ஆட்கள்லாம் இந்த ஆள் பலி கொடுத்துட்டாங்க. ஏன்னா எல்லாருமே அண்ணாமலை முத்திரையை தான், முகமுடி தான் போட்டுக்கிட்டு அவங்க அரசியல் பண்ணாங்க. எல்லாருடைய எதிர்காலத்தையும் இந்த ஆள் குட்டிச்சவர் பண்ணிட்டாங்கிறது தான் நமக்கு மிகப்பெரிய வருத்தமாக இருக்குது.
ஓகே, உங்களோட ஆழமான அழகான கருத்துக்களை நேரம் ஒதுக்கி உங்களுடைய நல்ல தெளிவான விஷயங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.